ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, நீ மனம் கவர்ந்த உன் உறவை பற்றிய மிக முக்கிய செய்தியை நான் கூறப்போகின்றேன். உன் மனதுக்கு பிடித்தவரை இந்த பெயர் சொல்லித்தான் நீ அழைப்பாய் என்று எனக்கு தெரியும் தங்கமே. நான் சொல்வது சரியா என்று கேள். சரியாக இருந்தால் யார் தடுத்தாலும் அந்த உறவு உனக்கு மட்டுமே சொந்தமானதாக இருக்கும். உனது கோரிக்கைகள் அனைத்தும் எனது செவிகளின் வழியே கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றது. உனக்காகவே ஆதரித்தவன் நான். உன்னை அழகுபடுத்தி வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் உன்னை நுழைத்து அதை பக்குவமாக கையாள வந்திருக்கின்றேன் தங்கமே. காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா என்ன? பொறுமை மற்றும் சகிப்பு தன்மை வேண்டும். அகங்காரம், அகந்தை, ஆணவம் இவையெல்லாம் என் பிள்ளைக்கு இருக்கவே கூடாது. அப்பொழுதுதான் வாழ்க்கையில் உன்னால் நிச்சயம் உயர முடியும். வாழ்க்கையில் வருவது அத்தனையும் நிரந்தரம் இல்லை தங்கமே. அனைத்தும் மாயை. ஒரு நாள் உனக்கு, இன்னொரு நாள் மற்றொருவருக்கு. ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இரு. எந்த உறவை அதிகமாக நீ நேசித்தாயோ அந்த உறவுடன் நீண்ட ஆயுளும் வளமும் பெற்று சந்தோஷமாக நீ வாழ்வாய் தங்கமே. உன் உறவை நீ மிகுந்த மரியாதையுடன் தான் அழைப்பாய். வாங்க போங்க என்று சொல்லித்தான் உன் உறவை நீ அழைப்பாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய உறவின் பெயர் மனதிற்குள் நீ மிகவும் பத்திரமாக வைத்திருக்கின்றாய். உன் உறவு உனக்காகவே படைக்கப்பட்டதுதான் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் வலிகள் இல்லாமல் நான் பார்த்து கொள்ள போகின்றேன். சந்தோஷமாக இரு. ஓம் நமச்சிவாய.